எஸ்கே என்கிற sivakarthikeyan, அதாவது விஜய் டிவியில் அது இது எது, கலக்கப்போவது யாரு மற்றும் ஜூனியர் சிங்கர், அந்த டான்ஸ் ப்ரோக்ராம், இன்னும் பல ப்ரோக்ராமில் நடிச்சிட்டு இருந்தவர், கலக்கிட்டு இருந்தவர் அப்படியே சினிமாக்குள்ளே வந்தார். ஆரம்பத்தில் சின்ன சின்ன வெற்றிகள், அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஸ்வரூபம் எடுத்தார், எடுக்க வைத்தார்கள் தனுஷ் போன்ற நடிகர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து sivakarthikeyan இருக்கிற இடம் வேற. பட் அவர் அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம், எதிர்நீச்சல், இந்த மாதிரியான வெற்றியை கொடுத்தப்புறம் அவர் மேலே வந்து ஒரு பொறாமை சூழ்ந்த ஒரு உலகு ஃபார்ம் ஆச்சு. அதற்கு மிக முக்கிய காரணம் அவரும் தான், அதை மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலும் கூட அவர் வளரக்கூடாது அப்படின்னு நிறைய ஹீரோக்கள் வந்து காய் நகர்த்துனாங்க, நிறைய ஸ்கெட்செல்லாம் போட்டாங்க. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய சாமர்த்தியத்தால் sivakarthikeyan அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நழுவி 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 இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்துட்டார். இன்னும் சொல்ல போனால் sivakarthikeyan வந்து ஏஆர் முருகதாஸ், பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இவங்க இயக்கத்தெல்லாம் நடிக்கலாமா, அதுக்கு ஒரு தகுதி இருக்கா அப்படிங்கும்போது மான்கருத்தை படத்தோட ஆடியோ லான்ச்சில் sivakarthikeyan சொன்னது என்ன அப்படின்னா, சார் நான் வந்து இப்போ சின்ன சின்ன வெற்றிகள் அடைஞ்சிட்டு இருக்கேன், அப்படியே என்னுடைய வெற்றிகள் அதிகமாயிட்டே போகும்போது என்னுடைய பிஸ்னஸும் அதிகமாகும், அப்படிங்கும்போது கண்டிப்பாக சங்கர் சார் படத்துலையும் முருகதாஸ் சார் படத்துலையும் நடிக்கலாமே, இதில் என்ன தப்பு இருக்குது, ஆசைப்படுறது தப்பா அப்படின்னு நியாயமாக அந்த வாதத்தை முன்வைத்தார். ஸோ இப்போ நம்ம பிரம்மாண்ட இயக்குநர்கள் ஒருவரான ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிச்சிட்டாரு. மதராசி படம் வர செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. சிங்கிளையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, போஸ்டர்ஸும் அப்பப்போ இது பண்ணிருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்தியோட அடுத்த படம் யார் அப்படின்னா குட் நைட் படத்தின் இயக்குனர் விநாயக் சந்திரசேகரன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆரம்பத்தில் கதை சொல்லும் போது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டின sivakarthikeyan திடீர்னு amaran ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது மெகா பிளாக் பஸ்டர் ஆனதுக்கப்புறம் லைட்டாக தயங்கினாராம். ஏன்னா குட் நைட் படத்தின் இயக்குனர் வந்து விநாயக் சந்திரன் ஒரு செட்டப் கூட எடுத்துருப்பாரு, அது மாதிரி ஆயிடக்கூடாது, இன்னும் டைம் எடுத்து ஒரு பெரிய படமாக பண்ணுங்க அப்படின்னு டைம் கொடுத்தார் இல்லையா. இதோ இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படத்தில் வில்லனாவே ஒரு ஹீரோ தான் நடிக்க போகிறாருன்னு. அது யாருன்னு தெரிய வந்திருக்கு, வேற யாரும் இல்லை, நம்ம ஆர்யா தான் இந்த படத்தின் வில்லனாக நடிக்க போகிறார். அது குறித்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட முடிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஸோ இனிமே அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது தான். ஸோ ஒரு பக்கம் ஏற்கனவே சிவகார்த்திகேயனுக்கு வில்லனாக நம்ம ரவி மோகன் நடிச்சிட்டு இருக்காரு பராசக்தியில். இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா sivakarthikeyan வில்லனாக ஆர்யா நடிக்கிறார். இந்த வரிசையில் sivakarthikeyan வில்லனாக எந்த ஹீரோ நடிப்பாங்க அப்படிங்கிற உங்க ஐடியா இருக்கு பார்த்தீங்களா, அதை கமெண்ட்ல சொல்லுங்க.